நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துக்கிட்டே இருக்கோம். எல்லா விஷயத்துலேயும் எல்லா இடங்கள்லையும் நடந்துக்கிட்டே இருக்கோம். நடக்கிறோமா, ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லை, வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்க, அதுதான் வாழ்க்கை. ஓடாமல் நிறுத்திட்டு இருந்தோம்னா ஒன்றுமே நடக்காது. வாழ்க்கை பாட்டு போகட்டும், ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் எப்படி ஓடணுங்கிறத யோசிக்க சொல்கிறாங்க வேதாத்திரி மகரிஷி அவங்க. வாழ்க்கை ஓட்டங்கிறது ஒரு சைக்கிள் மாதிரி இருந்துகிட்டே இருந்தாலும் அது எப்படி ஓட்டணும்னு சொன்னோம்னா, புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆற்றல் மிக்கதாக பவர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ஓட்டம் எப்படி இருக்கும்னா, ஒரு பவர், ஒரு சக்தியை வச்சுட்டு இருக்கணும். ஏதோ ஒன்று சாதிக்க போகிறத நினச்சிட்டு இருக்கணும். அதே நேரத்தில் சாதிக்கும் பொழுது என்ன தெரியுமா வேணும்? அமைதி வேணும். பவர்ஃபுல்லாகவும் இருக்கணும், ஆனால் பீஸ்ஃபுல்லாக ஓடணும். அப்படியே எங்கேயாவது வந்து அப்படியே தெரிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. பவர்ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக ஓடுறதுக்கு என்ன தெரியுமா வேணும்? ப்ரெசன்ஸ். இன்னைக்கு ஓடிட்டுருக்குல்ல, இன்னைக்கு வண்டி ஓடணும்ல, அதுக்கு என்ன செய்யணுங்கிறத இன்னைக்கு வந்து நில்லுங்க. இப்போ பவர் வேணும், பீஸ் வேணும், ப்ரெசன்ஸில் இருக்கக்கூடிய மைண்டு வேணும். இதுதான் நமக்குள்ளாக போகக்கூடிய ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளாக போய் பழகும் பொழுது என்னுடைய வாழ்க்கை ஓட்டம், என்னுடைய நடை ஒன்று ஒன்று எப்படி இருக்குன்னா ஆற்றல் மிக்கதாக இருக்கும். பீஸ்ஃபுல்லாக அமைதியாக சந்தோஷமாக இருப்பேன். ஏன்னா நான் தான் இன்னைக்கு என்ன இருக்கணுமோ அங்கே தானே நிற்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடியது எப்போதும் சந்தோஷத்தை தான் கொடுக்கும். நேற்றும் நாளையும் பார்த்தோன்னா தெரியாது. இன்னைக்கு சந்தோஷமாக வாழ்வு. Power, peace, presence. வாழ்க வளமுடன்.